முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. வாடி நின்று வதங்கும் பேர்க்கு தேவைதான் அறிந்து நிவர்த்திக்கும் போது முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. கதிரேசா குமரேசா முருகேசா சிவபாலா, உதிரத்தின் உயிரோட்டம் நீதானையா. ஒருமித்த சிந்தனையால் தெய்வாம்சம் கூடி வரும் இருவேறு கருத்துக்கு இடம் ஏதையா. மலைதோறும் நின்றாடும் திருமுருகன் மாமருந்தாம், பிணி போக்கி களி சேர்க்கும் சிரஞ்சீவியாம். படியேறி தவம் காக்கும் அடியாரின் தீவினைக்கு தீ வைத்து தீர்த்தருள்வாய் என்றென்றுமே. அதை நீ அருள்வாயே. முருகான்னு அழைக்காத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. துடிக்கின்ற கணமெல்லாம் படை வீடு போய் வந்தால் சிலிர்க்கின்ற இதயங்கள் சீராகுமே. மயில் மீது வலம் வந்து யுகம் யுகமாய் உலகாளும் ஓம் என்னும் மந்திரமும் உனதாகுமே. அதை நீ அருள்வாயே. முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே. முருகான்னு உருகாத மனம் இல்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே.
ஈரேழு பிறப்புக்கும் சுகமான சுமையாக உன் பூசை திருநீறு வினை போக்குமே. ஈரேழு பிறப்புக்கும் சுகமான சுமையாக உன் பூசை திருநீறு வினை போக்குமே. ஸ்ரீ கந்த வேளை நான் வேறெந்த வேளையிலும் மறவாத மனம் ஒன்று தர வேண்டுமே. அதை நீ அருள்வாயே. முருகானு உருகாத மனமில்லையே, முருகனை பணிவோர்க்கு துயரில்லையே.